Welcome to master K. நேற்று நம்ம சொன்ன மாதிரியே டபுள்ஸ் தான் வந்திருக்கு. டபுள்ஸ் தான் நம்ம சொல்லியிருந்தோம். நேற்று யாராவது வீடியோ பார்க்காத தயவுசெய்து பாருங்கள். ஏன்னா நேற்று டபுள்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் டபுள்ஸ் தான் வந்திருக்கு. அதே மாதிரி 9 நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் இன்றைக்கி ஆடிந்தாங்க. அதுவும் நம்ம ஒரு சில நம்பர்கள் ரொம்பவே ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தோம். நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 9 நம்பருக்கான ஆட்டம் தான் இருக்குது. அதனால தான் நம்ம கொடுத்த 9 நம்பர் கண்டிப்பாக வரும். 9 நம்பர் இங்கே வந்து மேட்ச் ஆகிருக்கு. அதனால தான் நமக்கு முதல் ப்ரையாரிட்டி 9 நம்பர் கொடுத்தோம். நமக்கு 9 9ன்னு வந்துருச்சு. 8ஆம் நம்பர் 8 3ன்னு கொடுத்தோம். நமக்கு எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 3ன்னு வந்துருந்தது. 8ஆம் நம்பருக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்து 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுங்க. அதான் நான் கொடுத்தேன். ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டு போர்டுமே நமக்கு 4 போர்டு 4 நம்பரில் 2 நம்பர் பாஸ் ஆயிருச்சு அழகாக. அதே தான் நம்ம இங்கேயும் சொன்னோம். கண்டிப்பாக வந்தால் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்போல் இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கிறத நம்ம தெளிவாக சொன்னோம். அது மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. ஓரளவுக்கு மேட்ச் ஆயிடுச்சு. நமக்கு 8ஆம் நம்பர் மட்டும்தான், 9ஆம் நம்பர் மட்டும்தான் நம்ம கொடுத்தோம். 7ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம், 3க்கு 7ன்னு எதிர்பார்த்தோம். பட் வரல. பட் அதுக்கு பதிலாக நம்ம 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. இன்றைக்கி 9 நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்தோமோ அதே மாதிரி நாளைக்கு ஒரு சில நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் அப்படியே போடலாம். நான் குறிப்பிட்ட நம்பர் கொடுக்குறேன், அதை நீங்கள் அப்படியே வச்சு போடுங்க. அதே மாதிரி நாளைக்கும் வந்து டபுள்ஸ் தான் வருது, சிங்கிள் கிடையாது. நீங்கள் அதையும் கவனமாக பார்த்துங்க. நாளைய பொறுத்த வரைக்கும் மறுபடியும் நமக்கு டபுள் நம்பர் தான் வர அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு வந்து டபுள்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரே மறுபடியும் அதை தான் கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்கன்னா 822 மறுபடியும் ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் மறுபடியும் சொல்கிறோம். மறுபடியும் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம டபுள்ஸ் வருதுன்னு முடிவு பண்ணோம்னா டபுள்ஸ் வரும், வராமல் போகாது. அதை இன்றைக்கே நம்ம என்ன சொன்னால் டபுள்ஸ் கண்டிப்பாக வரும்னு சொன்னால் அதே மாதிரி வந்துருச்சு. அது மாதிரி தான் நாளைக்கும் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மேட்ச் ஆகுது. ஏன்னா டபுள்ஸை கண்டுபிடிக்கிறது நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் நம்ம கண்டுபிடிக்கிறங்கிறது ரொம்ப சிம்பிளாக கண்டுபிடிச்சிருவோம், டபுள்ஸ் வருதா இல்லையா. அதனால தான் சொல்கிறேன், டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள் நாளைக்கும் அதே மாதிரி. ஏன்னா 822ன்னு வந்துருச்சு. அதே மாதிரி நாளைக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. நேற்று அப்படி தான் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 780 772. அதே மாதிரி இன்றைக்கி 822. அப்போ டபுள் கண்டிப்பாக டபுள்ஸ்க்கான வாய்ப்பு தான் நான் சொன்னேன் இல்லையா. அடுத்த மாதம் பூராமே டபுள்ஸ் ஆடுவாங்க. ஏன்னா 12வது மாதம் ஆடுவாங்க நான் சொன்னேன். அதோடைய நீட்சி தான் இந்த மாதம் நமக்கு லாஸ்ட் எண்டுலேயே 27லேயே ஆரம்பிச்சிட்டாங்க டபுள்ஸை. சரிங்களா? அதை தான் திரும்ப திரும்ப நான் பதிவு பண்ணுறேன். என்ன சொன்னேன்னா இந்த மாதத்தில் வந்து 12வது மாதம் வந்து எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நமக்கு வித்தியாசமான நம்பர்கள் வரும். ஏன்னா உங்களுக்கு இந்த வருஷத்தில் என்னென்ன நம்பர் வைக்காமல் 2014 24ல் என்ன நம்பர் வைக்காமல் இருந்தாங்களோ அந்த நம்பரை அப்புறம் எடுத்து வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி எடுத்து வைக்கிறாங்க. அதே மாதிரி தான் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் டபுள்ஸாகவே கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் அடுத்த மாதம் டபுள்ஸுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதோட நீட்ஸ் தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்துருக்கோம். இன்றைக்கி 899 நம்ம நேற்று டபுள்ஸ் தான் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் இன்றைக்கி ஆடினாங்க. சரிங்களா? அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 822ன்னு ஆடினாங்க. அதே மாதிரி இன்றைக்கி போன வாரம் நமக்கு என்ன ஆடினாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28/11/2021 karunya plus. நம்ம சொல்லவே வேணாம், karunya ப்ளஸ்ஸை 549. இந்த 549 தான் ட்ரா நம்பர். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். 549 ட்ரா நம்பரு. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 165. சரிங்களா? தான் அடிச்சிருந்தாங்களா? இருங்க ஒரே நிமிஷம். போன வாரம் என்ன அடிச்சிருந்தாங்க? karunya plus 907.
907 இதான் அடிச்சிருந்தாங்க. இதை கனெக்ட் பண்ணி இங்கே மாற்றி எழுதியிருக்கிறோம். அதனால் சுத்தமாக மாற்றி எழுதியிருக்கோம். அதே பேஸ் பண்ணி தான் நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். போன வாரம் karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா 907ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 7 899. ஓகேங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்பு இருக்கும். என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாளைய பொறுத்த வரைக்கும் 3 நம்பருமே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது நீங்கள் கவனமாக பாருங்கள். 3 நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு எது 3 நம்பர் கணக்கு ஸ்ட்ராங்காக வருதா அப்படிங்கிறது பார்த்தீங்க. எனக்கு 3 நம்பருமே இதில் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது 3 நம்பர் டேரெக்டாக வருதான்னு பாருங்கள். எனக்கு மூணு நம்பருமே, அதாவது ஏ போர்டில் ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி சி போர்டில் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. 3 போர்டுமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன நம்பர் அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி கொடுத்துட்டு நம்ம மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை. இன்றைக்கி கொடுத்தோம் காலையில் நம்ம என்ன கொடுத்தோம், 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. நேற்று அப்படி தான் சொன்னோம். 9ஆம் நம்பர் கண்டிப்பாக நமக்கு ஆட்டத்தில் ஒரு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 9ஆம் நம்பர் தான். ஏன்னா 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பர் விட்டு எடுத்துட்டோமா ஏன்னா இல்லை. இப்போ பாருங்கள், நான் 8ஆம் நம்பர் என்ன சொன்னேன்னா கண்டிப்பாக வந்து மேட்ச் ஆகுங்க. இந்த மறுபடியும் மறுபடியும் வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த 5 இப்போ பாருங்க, எப்படி பார்த்தாலும் 8ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பர் இங்கே அதிகமாக ஸ்ட்ராங்காக காமிக்குது. நம்ம 3ஆம் நம்பர்னால் 3ஆம் நம்பர் மட்டுமே எடுத்துக்க முடியாதுங்க. 8ஆம் நம்பருக்கான சான்ஸும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். ஏன்னா அது 2 போர்டுமே பெண்டிங் நம்பர். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா சரி, 12 10ங்கிற 2 போர்டுமே பெண்டிங் நம்பரு. அதை தான் நேற்று நான் சொன்னேன். 12 10ங்கிற 2 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? அதான் அப்படின்னாங்க. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து karunya ப்ளஸ் சும்மா ஏற்கனவே ஏடா குணம் ஆடுவாங்க. அது நாளைக்கு டபுள்ஸ் வரைக்கும் சும்மா ஓடுவாங்க. கண்டிப்பாக டபுள்ஸ் வச்சு ஆடுவாங்க. அப்படி டபுள்ஸ் ஆடினா என்ன நம்பர் ஆடலாம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு டபுள் சிங்கிள்லேயே ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் டபுள்ஸ் என்ன வருது. அதே மாதிரி ஏ போர்டு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் தான் வருது. 5ஆம் நம்பர் கணக்கில் வருதான்னு பாருங்க. என்னங்க திரும்ப 5ஆம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா 8க்கு 5 தாங்க வரும், வேறு எதுவும் வராதுங்க. 8ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 0 8 0 5 தான் வரும். எனக்கு தெரிஞ்ச 5ஆம் நம்பர் நாளைக்கு மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏ போர்டில் 5ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு 5ஆம் நம்பர் தான் கொஞ்சம் ஸ்பெஷலாக வர மாதிரி தெரியுது. 550 5ஆம் நம்பர் வந்து 593 வரணும் அப்படி தான் காமிக்குது. எனக்கு 5 9 3ன்னு வர வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 593க்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 593க்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், 593 வரல என்ன பண்ணலாம், 3ஆம் நம்பர் வைக்கலாம். 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. 3ஆம் நம்பர் 16 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் சேர்த்து எதிர்பார்க்கலாம். 1 8க்கு 3ன்னு ஆடுவாங்க. டேரெக்டாக வச்சு பவரில் ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை எதிர்பார்த்து நம்ம இந்த 2 நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம். அதாவது 5ஆம் நம்பரும் அதே மாதிரி 3ஆம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டுலேயே மேட்ச் ஆகணும் அப்படின்னு எனக்கு தோணுது. கணக்கில் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கொடுத்துருக்கோம், பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 899 கொடுத்துருக்காங்களா? அப்போ இதை பண்ணுவாங்கன்னா அப்படியே ஒரு 0 இறக்கிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு 0 தான் நாளைக்கு வரணும். மறுபடியும் 0 வந்து மறுபடியும் நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறது பாருங்கள். மறுபடியும் அதே இடத்துல கொண்டு வந்து பி போர்ட்லேயே மறுபடியும் 0 வச்சு விட்ருவாங்க. வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அப்படி தான் எதிர்பார்க்கணும். நீங்கள் அப்படி தான் ஆடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 11வது மாதம் கடைசி ஆயிடுச்சு. நீங்கள் எடுத்து 12வது மாதம் தானே, 12வது மாதம் பக்கமாக வந்துச்சோம். அப்போ மாத கடைசிக்கு உங்களுக்கு இந்த மாதிரி ஆடுறதுக்கான சான்ஸும் இருக்குது. நாளைக்கு 0 மறுபடியும் வருது. நான் திரும்ப திரும்ப போட்ட வரைக்கும் 0 தான் அதிகமாக கிடச்சிது எனக்கு திரும்ப. நாளைக்கு நீங்கள் ஆல் போல் 0 வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலான்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள், சரிங்களா? இருந்தால் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு 0 வந்து நமக்கு அசால்ட்டாக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதனால தான் 0 கொடுக்குறோம். 0 உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். வந்து எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 0வும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே மேட்ச் ஆகுது, மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதேமாதிரி 0 ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே மாதிரி 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பர்னால் 0க்கு 6ங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 9க்கு 6, 9க்கு 6ங்கிற நம்பரும் இங்கே சொல்ல முடியாது, டக்குன்னு வந்து வந்துடும். அது மாதிரி வச்சாங்கனாக்கா நமக்கு திரும்ப வந்து அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த மாதத்தில் வந்து நமக்கு டபுள் டபுள் நம்பரை வைக்கிறாங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய நம்பர் டபுளாகவே வச்சுருந்தாங்க. அந்த வகையில் மறுபடியும் இந்த 287ங்கிற மாதிரி 287 மறுபடியும் வச்சுட்டாங்க இல்லையா? அதே மாதிரி ஒரு சில நம்பருக்கு டபுள் டபுளாக வைக்கிறாங்க. அந்த மாதிரி மறுபடியும் வச்சாங்கன்னா சி போர்டில் மறுபடியும் 2ஆம் நம்பர் வைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. வச்சாங்கன்னா என்ன பண்ணால் 503 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 502 அப்படிங்கிற நம்பர் மறுபடியும் மேட்ச் ஆகலாம். அப்படி இல்லைன்னா 507 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகலாம். 507ங்கிற இந்த நம்பர் மேட்ச் ஆகலாம். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். நான் தான் நேற்று என்ன சொன்னேன், கண்டிப்பாக வச்ச நம்பருக்குள்ளே திரும்ப வைக்கிறதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குங்க. திரும்ப வந்து நமக்கு அப்படியே ஆடுவாங்க, அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கன்னு நம்ம முந்தா நாள் சொன்ன முடியும். இந்த 287க்கு 287 திரும்ப வச்சாங்களா அந்த அன்னைக்கு. அதே மாதிரி நமக்கு நாளைய பொறுத்தவரைக்கும் நமக்கு அதான் இந்த 5ஆம் நம்பர் கொஞ்சம் திரும்ப ரிட்டன், சரி 8ஆம் நம்பர் கொஞ்சம் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும், அதே மாதிரி 5ஆம் நம்பர் திரும்ப அடிக்கிறதுக்கும், அதாவது மேலே அடிச்சிருக்காங்க இல்லையா, 503 அடிச்சிருக்காங்க இல்லையா, இங்கே இந்த நம்பர் அப்படியே திரும்ப ரிட்டன் வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதனால தான் டேரெக்டாக வந்து 503க்கு 899 ஆடிட்டு அதே மாதிரி திரும்ப வந்து நமக்கு 507, 506, 502 இந்த மாதிரி நம்பர்களும் மேட்ச் பண்ணி ஆடிடுவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. அது மாதிரி வந்து உங்கள் கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் அப்படி தான் காமிக்குது. 7ஆம் நம்பர் திரும்ப வருது. ஏன்னா ஆடுவாங்க டிஆர் கேஎல்லை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. மாத கடைசியானா எனக்கு ரெண்டு போர்டுலையும் ரெண்டுலேயுமே அப்படி தான், டிஎல்லையும் அப்படி தான் ஆடுவாங்க, கேஎல்லையும் அப்படி தான் ஆடுவாங்க, சரிங்களா? அதனால தான் தெளிவாக சொல்கிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். கொஞ்சம் மிஸ் பண்ணாமல் வைங்க. 8ஆம் நம்பர் கொஞ்சம் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா மறுபடியும் 9க்கு 8, 8க்கு 9 திரும்ப ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம மறுக்க முடியாது, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப சின்ன நம்பர் தான். இன்றைக்கி பெரிய நம்பர் அடித்தாங்க, 899 அடித்தாங்க. அதே மாதிரி 899 ஆடினாங்கன்னா நமக்கு 2 நம்பர் மேட்ச் ஆகாதுங்க. ஒன்று 5ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் திரும்ப மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இங்கே 9ஆம் நம்பருக்கு என்ன தோணுது, 9ஆம் நம்பருக்கு 0 திரும்ப வரக்கு, அதாவது 5 0 அப்படிங்கிற நம்பர் திரும்பவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் அடித்த நம்பர்னால் நம்ம மேலே வந்து 503 ஆனாங்க, இங்கே 7 அல்லது 2, இந்த ரெண்டு நம்பர். ஏன்னா 9ஆம் நம்பருக்கு பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர் இதுதாங்க. நம்ம என்ன சொன்னோம்னா 9ஆம் நம்பர் வந்தாலே உங்களுக்கு நீங்கள் என்ன கணக்கு வச்சுக்கோனாம வெறும் முதல்ல வந்து 949 வந்துச்சு இல்லையா, 994 வந்துச்சு இல்லையா, இதுக்கு நம்ம என்ன சொன்னோம் 994 என்ன வந்துச்சு, இதான் வந்துச்சு. இப்போ மறுபடியும் நம்ம அதான் கொடுக்குறோம், அதே மாதிரி தான் கொடுக்குறோம், மாற்றி கொடுக்குறோமா இல்லை? 7ஆம் நம்பர் கொடுக்குறோம், 2ஆம் நம்பர் கொடுக்குறோம், 5ஆம் நம்பர் கொடுக்குறோம், 3ஆம் நம்பர் கொடுக்குறோம். அதே தான் மேலே வந்து 944 994க்கு என்ன கொடுத்தோமோ அதே தான் 899க்கு கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இது மேட்ச் ஆகும். 100% வின்னிங் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ரைட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் எடிஷனாக வந்துச்சுன்னா அந்த 0 5 அல்லது 0 இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். இருந்த எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த மாதிரி நம்பர்கள் தான் எனக்கு ரொம்ப கணக்கில் வர மாதிரி இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதில் நாளைக்கு ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பரும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 0 பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 7ஆம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 5ஆம் நம்பர் அல்லது 3ஆம் நம்பர் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுக்கு மேலே தெளிவாக யாரும் சொல்ல முடியாது. நான் தெளிவாகவே கொடுத்துருக்கேன். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.